வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ முத்தெடுக்கவா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இன்றைக்கி நம்ம இருபத்தி ஒன்றாவது வாரத்துக்குள்ளே வந்தாச்சு. அதாவது மத்தேயு இருபத்தி ஒன்றாவது அதிகாரம். நேரடியாக கேள்விக்குள்ளே போயிடலாமா? முதல் கேள்வி, ஒலிவ மலைக்கு அருகானது எது? ஒலிவ மலைக்கு அருகானது பெத்பகே. அப்போ பெத்பகே எதனுடைய அருகில் இருக்கு? ஒலிவமலை. இரண்டாவது கேள்வி, டேஸ் சமீபமாய் சேர்ந்து ஒலிவமலைக்கு அருகான பெத்பகேவுக்கு வந்தார்கள். எதற்கு சமீபமாய் சேர்ந்து? எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து. எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து ஒலிவமலைக்கு அருகான பெத்பகேவுக்கு வந்தது யார் அப்படின்னா இயேசுவும் அவருடைய சீடர்களும். ஓகேவா? அப்ப இயேசுவும் அவருடைய சீடர்களும் எதற்கு சமீபமாய் சேர்ந்தாங்க? எருசலேமுக்கு சமீபமாய். மூன்றாவது கேள்வி, பெத்பகேவுக்கு வந்தபோது இயேசு எத்தனை பேரை நோக்கி எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள் என்றார்? சீஷர்களில் இரண்டு பேரை நோக்கி. அப்போ சீஷர்களில் இரண்டு பேரை நோக்கி எதிரே இருக்கிற டேஸ் போங்கள் என்றார், கிராமத்துக்கு போங்கள் என்றார். நான்காவது கேள்வி, எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போன உடனே எதை காண்பீர்கள் என இயேசு கூறினார்? ஒரு கழுதையையும் அதனோட ஒரு குட்டியையும் கட்டியிருக்க. அப்ப எங்க ஒரு கழுதையையும் அதனோட ஒரு குட்டியையும் கட்டியிருக்க காண்பார்களா? அந்த கிராமத்துக்கு எதிரே இருக்க கிராமத்துக்கு போன உடனே. ஐந்து, இவைகள் ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள். எவைகள்? ஒரு கழுதை அதனோட ஒரு குட்டி. அப்போ ஒரு கழுதையையும் அதனோட ஒரு குட்டியையும் யாராவது இதை ஏன் அவிழ்க்கிறீங்கன்னு கேட்டா இது யாருக்கு வேணும்னு சொல்லணுமா? ஆண்டவருக்கு. சரியா? ஆண்டவன் இல்லை, ஆண்டவருக்கு. ஆறாவது கேள்வி, இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார் என்று சீயோன் குமாரத்திக்கு சொல்லுங்கள் என்று உரைத்த தீர்க்கதரிசி யார்? இது வந்து நான் உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் மாதிரி தரேன், சரியா? ஸோ இதனுடைய ஆன்சரை நீங்கள் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க, ஓகேவா? இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராய் எதன் மேலும்? கழுதையின் மேலும், நெக்ஸ்ட் கழுதை குட்டியாகிய டேஸ் மேலும், கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார் என்று யாருக்கு சொல்லணுமா? சீயோன் குமாரத்திக்கு சொல்லணும். ஏழாவது கேள்வி, இயேசு தங்களுக்கு கட்டளையிட்டபடி செய்தது யார்? சீஷர்கள். அப்ப சீஷர்கள் யார் தங்களுக்கு கட்டளையிட்டபடி செய்தாங்க? இயேசு தங்களுக்கு கட்டளையிட்டபடி செய்தாங்க. எட்டாவது கேள்வி, சீஷர்கள் டேஸ் டேஸ் கொண்டு வந்து அவைகள் மேல் தங்கள் டேஸ் போட்டு இயேசுவை ஏற்றினார்கள். சீஷர்கள் கழுதையையும் குட்டியையும் கொண்டு வந்து அவைகள் மேல் தங்கள், யாரு? சீஷர்களுடைய எதை போட்டு? வஸ்திரங்களை போட்டு யாரை ஏற்றினாங்க? இயேசுவை ஏற்றினார்கள். ஒன்பதாவது கேள்வி, டேஸ் ஜனங்கள் தங்கள் வஸ்திரங்களை டேஸ் விரித்தார்கள். திரளான ஜனங்கள் தங்களுடைய வஸ்திரங்களை எங்க விரிச்சாங்க? வழியிலே விரிச்சாங்க. பாருங்க, அதாவது சீஷர்கள் தங்களுடைய அந்த வஸ்திரங்களை அந்த கழுதையின் மேலும் குட்டியின் மேலும் போட்டிருக்காங்க. அதுக்கு மேல இயேசுவை ஏற்றுறாங்க.
ஆனா திரளான ஜனங்கள் என்ன பண்றாங்க? வஸ்திரங்களை வழியில விரிக்கிறாங்க. பத்தாவது கேள்வி, வேறு டேஸ் மரக்கிளைகளை டேஸ் வழியிலே பரப்பினார்கள். திரளான ஜனங்கள் வஸ்திரங்களை வழியில விரிச்சாங்க. வேறு சிலர், சரியா, வேறு சிலர் எதை? மரக்கிளைகளை என்ன பண்ணாங்க? தரித்து எங்க பரப்புனாங்க? வழியிலே பரப்பினார்கள். பதினொன்றாவது கேள்வி, தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா யார் சொன்னது? முன் நடப்பாரும் பின் நடப்பாருமாகிய திரளான ஜனங்கள். அடுத்ததும் கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் யார் சொன்னது? முன்னடப்பாரும் பின்னடப்பாருமாகிய திரளான ஜனங்கள். அடுத்தது உன்னதத்திலே ஓசன்னா என ஆர்ப்பரித்தவர் யார்? ஆர்ப்பரித்தவர்கள் யார்? முன்னடப்பாரும் பின்னடப்பாரும் ஆகிய திரளான ஜனங்கள். அப்போ முன்னடப்பாரும் பின்னடப்பாரும் ஆகிய திரளான ஜனங்கள் டேஸ் ஓசனா என ஆர்ப்பரித்தார்கள். உன்னதத்திலே உன்னதத்திலே ஓசனா என டேஸ் ஆர்ப்பரித்தார்கள். பனிரெண்டாவது கேள்வி, இயேசு எருசலேமுக்குள் பிரவேசிக்கையில் டேஸ் ஆச்சரியப்பட்டார்கள். நகரத்தார் யாவரும். சரியா, இயேசு எருசலேமுக்குள் பிரவேசிக்கையில் நகரத்தார் யாவரும் ஆச்சரியப்பட்டு இவர் யார் என்று டேஸ் விசாரித்தார்கள். சரியா, இவர் யார் என்று விசாரித்தார்கள். பதிமூன்றாவது கேள்வி, இவர் யார் என்று அந்த நகரத்தார் விசாரித்ததற்கு ஜனங்கள் என்ன கூறினாங்க? கலிலேயாவில் உள்ள நாசரேத்திலிருந்து வந்த தீர்க்கதரிசியாகிய இயேசு. ஓகேவா? அப்போ கலிலேயாவில் உள்ளது என்றது நாசரேத்து, அங்க இருந்து வந்த தீர்க்கதரிசியாகிய இயேசு என்ன சொன்னவர்கள் யார் அப்படின்னா ஜனங்கள். சீஷர்கள் எழுதக்கூடாது, ஜனங்கள். ஓகேவா? அப்ப இவர் யார் என்று நகரத்தார் விசாரித்ததற்கு ஜனங்கள் என்ன சொன்னாங்க? கலிலேயாவில் உள்ள நாசரேத்தில் இருந்து வந்த தீர்க்கதரிசியாகிய இயேசு. பதினான்காவது கேள்வி, இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து யாரை வெளியிலே துரத்துனாங்க? ஆலயத்திலே விற்கிறவர்களும் கொள்ளுகிறவர்களும் ஆகிய யாவரையும். அப்ப ஆலயத்திலே விற்கிறவர்களும் கொள்ளுகிறவர்களும் ஆகிய யாவரையும் இயேசு டேஸ் பிரவேசித்து வெளியிலே துரத்தினார். தேவாலயத்தில் பிரவேசித்து அவர்களை வெளியிலே துரத்தினார். பதினைந்தாவது கேள்வி, இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து எதை கவிழ்த்து போட்டார், இல்லை எதை கவிழ்த்தினார் அப்படின்னா காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்களின் ஆசனங்களையும். பொறுத்துகையில கூட கேட்கலாம். சரியா? காசுக்காரர் அப்படின்னா என்னது வரும்? பலகை. புறா விற்கிறவர்கள்னா என்ன? ஆசனங்கள். பதினாறாவது கேள்வி, என்னுடைய வீடு டேஸ் என எழுதியிருக்கிறது. ஜப வீடு. என்னுடைய வீடு ஜப வீடு என்று எங்கே எழுதியிருக்கிறது? இது உங்களுக்கான ரெண்டாவது ஹோம்ஒர்க். ஓகேவா?
பதினேழாவது கேள்வி, ஜெப வீட்டை கள்ளர் குகையாக்கியவர்கள் யார்? அதாவது என்னுடைய வீடு, அதாவது ஏசப்பாவுடைய வீடு ஜெப வீடுன்னு எழுதியிருக்கு. அந்த ஜெப வீட்டை கள்ளர் குகையாக்கினவர்கள் யார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆலயத்திலே விற்கிறவர்கள், கொள்ளுகிறவர்கள், நெக்ஸ்ட் காசுக்காரர், மூன்றாவது புறா விற்கிறவர்கள். பதினெட்டாவது கேள்வி, எருசலேம் தேவாலயத்தில் இயேசுவிடம் வந்தவர்கள் யார்? எருசலேம் தேவாலயத்தில் இயேசுவிடம் வந்தவர்கள் யாரு? குருடரும் சப்பானிகளும். பத்தொன்பதாவது கேள்வி, இயேசு செய்த அதிசயங்களை கண்டு கோபமடைந்தது யார்? இயேசு செய்த எதை கண்டு? அதிசயங்களை கண்டு கோபமடைந்தது யாரு? பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும். பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் இயேசு செய்த அதிசயங்களை கண்டு டேஸ் அடைந்தார்கள், கோபம் அடைந்தார்கள். இருபதாவது கேள்வி, தேவாலயத்திலே பிள்ளைகள் எப்படி ஆர்ப்பரித்தார்கள்? தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா. அப்ப தேவாலயத்தில் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று ஆர்ப்பரித்தவர்கள் யாரு? பிள்ளைகள். இருபத்தி ஒன்றாவது கேள்வி, இவர்கள் சொல்லுகிறதை கேட்கிறீரோ? யார் யாரிடம் கூறியது? பிரதான ஆசாரியரும் வேத பாரகரும் இயேசுவிடத்தில். ஏன்னா பிள்ளைகள் இந்த மாதிரி ஆர்ப்பரிக்கிறாங்களா தாவீதின் குமாரனுக்கு ஓசனா, அதை தான் அவங்க சொல்றாங்க, மீன் பண்றாங்க. சரியா? இவர்கள் சொல்லுகிறதை கேட்கிறீரோ? பிரதான ஆசாரியரும் வேத பாரகரும் இயேசுவிடத்தில். இருபத்தி ரெண்டாவது கேள்வி, ஆம் கேட்கிறேன். யாரு? இயேசு பிரதான ஆசாரியர் மற்றும் வேத பாரகரிடத்தில். இருபத்தி மூன்றாவது கேள்வி, டேஸ் வாயினாலும் டேஸ் வாயினாலும் துதி உண்டாகும்படி செய்தீர். எந்த வாயினால? குழந்தைகளுடைய வாயினாலும் பாலகருடைய வாயினாலும் எது உண்டாகும்படி? துதி உண்டாகும்படி செய்தீர். என்ன நம்ம எங்கு வாசிக்கலாம்? இது உங்களுடைய மூணாவது அசைன்மெண்ட். சரியா? நெக்ஸ்ட் இருபத்தி நான்காவது கேள்வி, பிரதான ஆசாரியர் வேதபாரகரை விட்டு நகரத்திலிருந்து புறப்பட்டு எங்கு போய் இயேசு ராத்தங்கினார்? பெத்தானியாவுக்கு போய். அந்த பிரதான ஆசாரியர்கள் வேதபாரகரை விட்டு அந்த நகரத்திலிருந்து புறப்பட்டு எங்கு போய் இயேசு ராத்தங்கினார்? பெத்தானியாவுக்கு போய் ராத்தங்கினார். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, டேஸ் நகரத்துக்கு திரும்பி வருகையில் இயேசுவுக்கு டேஸ் உண்டாயிற்று. காலையிலே. எப்போ? காலையிலே. எங்க? நகரத்துக்கு திரும்பி வருகையில் இயேசுவுக்கு என்ன உண்டாயிற்று? பசி உண்டாயிற்று. இருபத்தி ஆறாவது கேள்வி, வழி அருகே ஒரு டேஸ் கண்டு அதனிடத்திற்கு போய் டேஸ் வேறொன்றையும் இயேசு காணவில்லை. வழி அருகே ஒரு என்ன அத்தி மரத்தை கண்டு அதனிடத்திற்கு போய் எதை அன்றி? இலைகளை அன்றி வேறொன்றையும் இயேசு காணவில்லை. இருபத்தி ஏழாவது கேள்வி, இனி ஒரு காலும் உன்னிடத்தில் கனி உண்டாகாதிருக்க கடவது. இயேசு அத்திமரத்திடத்தில். சரி, அப்ப இயேசு அத்திமரத்திடத்தில் இனி எது உண்டாகாதிருக்கிறது கடவது சொன்னாங்க? கனி உண்டாகாதிருக்க கடவது. இருபத்தி எட்டாவது கேள்வி, உடனே பட்டு போயிற்று. அது எது?
அத்திமரம். இருபத்தி ஒன்பது, இந்த அத்திமரம் எத்தனை சீக்கிரமாய் பட்டு போயிற்று என்று சொல்லி ஆச்சரியப்பட்டவர்கள் யார்? யாரு? சீஷர்கள். முப்பதாவது கேள்வி, சந்தேகப்படாமல், எப்படியா? சந்தேகப்படாமல் விசுவாசம் உள்ளவர்களாய் இருந்தால் மலையை பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொன்னாலும் அப்படி ஆகும். யார் யார்கிட்ட சொல்லியிருப்பாங்க? இயேசு சீஷர்களிடம். எப்படி விசுவாசிக்கணுமா? சந்தேகப்படாமல் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்கணுமா? அப்ப எதை பார்த்து? மலையை பார்த்து. எங்க தள்ளுண்டு போ? சமுத்திரத்துல தள்ளுண்டு போன்னு சொன்னாலும் நடக்கும் அப்படின்னு யார் சொன்னாங்க? இயேசு. முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, விசுவாசம் உள்ளவர்களாய் டேஸ் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் டேஸ். விசுவாசம் உள்ளவர்களாய் எதுல? ஜெபத்திலே எவைகளை டேஸ் கேட்பீர்களோ அவைகளையெல்லாம் டேஸ் பெறுவீர்கள். முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, தேவாலயத்தில் வந்து உபதேசம் பண்ணுகையில் இயேசுவிடத்தில் வந்தது யார்? பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும். தேவாலயத்தில் வந்து உபதேசம் பண்ணுகையில் இயேசுவிடத்தில் வந்தது யாரு? பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும். முப்பத்தி மூன்றாவது கேள்வி, நீர் எந்த அதிகாரத்தினால் இவைகளை செய்கிறீர்? யாரு? பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும் இயேசுவிடத்தில். நெக்ஸ்ட், இந்த அதிகாரத்தை உமக்கு கொடுத்தவர் யாரு? பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும் இயேசுவிடத்தில். முப்பத்தி நான்காவது கேள்வி, நானும் உங்களிடத்தில் ஒரு காரியத்தை கேட்கிறேன். யாரு சொல்லியிருப்பா? இயேசு பிரதான ஆசாரியர் மற்றும் ஜனத்தின் மூப்பரிடத்தில். அடுத்தது, நானும் இன்ன அதிகாரத்தினாலே இவைகளை செய்கிறேன் என்று உங்களுக்கு சொல்லுவேன். யார்கிட்ட? இயேசு பிரதான ஆசாரியர் மற்றும் ஜனத்தின் மூப்பரிடத்தில். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, யோவான் கொடுத்த ஸ்நானம் டேஸ் உண்டாயிற்றோ டேஸ் உண்டாயிற்றோ டேஸ் உண்டாயிற்று. யோவான் கொடுத்த எது? ஸ்நானம். ஃபர்ஸ்ட் என்ன வரும்? தேவனால் உண்டாயிற்றோ. அடுத்து என்ன வரும்? மனுஷரால் உண்டாயிற்றோ. அடுத்து யாரால் உண்டாயி யாரால் உண்டாயிற்று? ஓகேவா? முப்பத்தி ஆறாவது கேள்வி, தேவனால் உண்டாயிற்று என்று சொல்வோமானால் பின்ன ஏன் அவனை டேஸ் என்று நம்மை கேட்பார்? விசுவாசிக்கவில்லை. தேவனால் உண்டாயிற்று என்று சொல்வோமானால் பின்ன ஏன் அவனை விசுவாசிக்கவில்லை என்று அப்படி நம் நம்மளை கேட்பார் அப்படின்னு நினைச்சது யாரு அப்படின்னா அந்த பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும். முப்பத்தி ஏழு, மனுஷரால் உண்டாயிற்று என்று சொல்வோமானால் டேஸ் பயப்படுகிறோம், எல்லாரும் டேஸ் தீர்க்கதரிசி என்று எண்ணுகிறார்களே. மனுஷரால் உண்டாயிற்று என்று சொல்வோமானால் யாருக்கு? ஜனங்களுக்கு பயப்படுகிறோம். ஜனங்களுக்கு பயப்படுகிறது யாரு? பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும். எல்லாரும் டேஸ் தீர்க்கதரிசி என்று எண்ணுகிறார்கள். யோவானை எப்படிதான் எண்ணுகிறார்களா? தீர்க்கதரிசி என்று எண்ணுகிறார்கள். இப்படி நினைச்சது யாரு? பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும். முப்பத்தி எட்டாவது கேள்வி, எங்களுக்கு தெரியாது யார் சொல்லியிருப்பா? பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும் இயேசுவிடத்தில். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, நானும் இன்ன அதிகாரத்தினால் இவைகளை செய்கிறேன் என்று உங்களுக்கு சொல்லேன். இயேசு பிரதான ஆசாரியர் மற்றும் ஜனத்தின் மூப்பரிடத்தில் கூறியது. ஓகேவா? நாற்பதாவது கேள்வி, மகனே நீ போய் இன்றைக்கு என் திராட்சை தோட்டத்தில் வேலை செய் என யாரிடத்தில் ஒரு மனுஷன் கூறினான்? மூத்தவனிடத்தில். சரியா? மகனே நீ போய் இன்றைக்கு எங்க திராட்சை தோட்டத்தில் என்ன செய்யணுமா? வேலை செய்யணும் அப்படின்னு மூத்தவனிடத்தில் யார் சொன்னாங்க? ஒரு மனுஷன். நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, மாட்டேன் என்று சொல்லிவிட்டு பின்பு மனஸ்தாபப்பட்டு போனவன் யார்? முந்தினவன். முந்தினவன் டேஸ் என்று சொல்லிவிட்டு பின்பு டேஸ் போனான். மாட்டேன் என்று சொல்லிவிட்டு பின்பு எப்படி மனஸ்தாபப்பட்டு போனான். எங்க போனான்? திராட்சை தோட்டத்துக்கு. நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, போகிறேன் ஐயா என்று சொல்லியும் திராட்சை தோட்டத்துக்கு போகாதவன் யார்? இளையவன். அப்ப இளையவன் டேஸ் ஐயா என்று சொன்னான். போகிறேன் ஐயா என்று சொல்லியும் டேஸ் போகல திராட்சை தோட்டத்துக்கு. நாற்பத்தி மூன்று, எவன் தகப்பனுடைய சித்தத்தின்படி செய்தவன்? மூத்தவனா இளையவனா? மூத்தவன். எவன் தகப்பனுடைய சித்தத்தின்படி செய்தவன்? மூத்தவன். அப்ப மூத்தவன் யாருடைய சித்தத்தின்படி செய்தான்? தகப்பனுடைய சித்தத்தின்படி செய்தான். நாற்பத்தி நான்காவது கேள்வி, ஆயக்காரரும் வேசிகளும் யாருக்கு முன்னே தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறார்கள்? இந்த பிரதான ஆசாரியர் மற்றும் ஜனத்தின் மூப்பருக்கு முன்பாக தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறாங்க. அப்ப பிரதான ஆசாரியர் மற்றும் ஜனத்தின் மூப்பருக்கு முன்பாக தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறது யாரு? ஆயக்காரரும் வேசிகளும். நாற்பத்தி ரெண்டு, நீதி மார்க்கமாய் வந்திருந்தும் யாரை விசுவாசிக்கவில்லை? யோவானை அவர்கள் விசுவாசிக்கவில்லை. எந்த மார்க்கமா வந்திருந்தாங்க? நீதி மார்க்கமாய் வந்திருந்தோம். யோவானை டேஸ் பண்ணல, விசுவாசிக்கல. நாற்பத்தி மூன்று, ஆனால் யோவானை விசுவாசித்தவர்கள் யாரு? ஆயக்காரரும் வேசிகளும். இந்த பிரதான ஆசாரியர்கள் ஜனத்தின் மூப்பர்கள் அந்த யோவான் நீதி மார்க்கமாய் வந்திருந்தும் அவங்கள விசுவாசிக்கல. ஆனா ஆயக்காரரும் வேசிகளும் அவனை விசுவாசிச்சாங்க. நாற்பத்தி நான்காவது கேள்வி, ஆயக்காரரும் வேசிகளும் யோவானை விசுவாசிக்கிறதை கண்டும் அவனை விசுவாசிக்கும்படி பின்பாகிலும் மனஸ்தாபப்படாதவர்கள் யாரு? பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும். அப்போ பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும் அவனை விசுவாசிக்கும்படி பின்பாகிலும் டேஸ் படவில்லை, மனஸ்தாபப்படவில்லை. நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, ஒரு மனுஷன் ஒரு திராட்சை தோட்டத்தை உண்டாக்கி சுற்றிலும் டேஸ் அதில் ஒரு டேஸ் நாட்டி டேஸ் கட்டி யாருக்கு குத்தகையாக விட்டு புறதேசத்துக்கு போயிருந்தான்? நல்லா பாருங்க, ஒரு மனுஷன் எதை உண்டாக்குறாங்க? இந்த இதுலயே ரெண்டு திராட்சை தோட்டம் வருது, அப்படிதானே? ஒரு மனுஷன் ஒரு திராட்சை தோட்டத்தை உண்டாக்கி சுற்றிலும் என்ன பண்றாங்க? ஃபர்ஸ்ட் வேலி அடைத்து அதில் ஒரு எதை நாட்டுறாங்க? ஆலையை நாட்டி. எதை கட்டுறாங்க? கோபுரத்தை கட்டி. அப்ப நாட்டின ஆலை, கட்டினா என்னது? கோபுரத்தை. சரியா? எதை எதை விட்டுட்டு போறாங்க? குத்தகையாக விட்டுட்டு எங்க போயிருக்காங்க? புற தேசத்துக்கு போயிருந்தது. யா யாருக்கு அப்போ குத்தகையா விட்டுட்டு புறதேசத்துக்கு போயிருந்தாங்க? இந்த தோட்டக்காரருக்கு. அப்போ ஆஹ் குத்தகையாக விட்டுட்டு, அதாவது திராட்சை தோட்டத்தை குத்தகையாக விட்டுட்டு புறதேசத்துக்கு போயிருந்தவன் யார் அப்படின்னா ஒரு மனுஷன். நாற்பத்தி ஆறாவது கேள்வி, கனிக்காலம் சமீபித்த சமீபித்த போது கனிகளை வாங்கி வரும்படி யாரை தோட்டக்காரரிடத்தில் அனுப்பினான்? ஊழியக்காரரை. சரியா? அப்போ ஊழியக்காரரை அனுப்பினது யாரு? ஒரு மனுஷன். எது சமீபித்த போது? கனிகாலம். எதை வாங்கி வரும்படி? கனிகளை வாங்கி வரும்படி. யாரை தோட்டக்காரர் இடத்துல அனுப்புனா? ஊழியக்காரர். அப்போ ஊழியக்காரரை யார் இடத்துல அனுப்புனா? தோட்டக்காரர் இடத்தில். நாற்பத்தி ஏழாவது கேள்வி, தோட்டக்காரர் ஊழியக்காரரை பிடித்து ஒருவனை டேஸ் ஒருவனை டேஸ் ஒருவனை டேஸ் கொன்றார்கள். அந்த தோட்டக்காரர், அதாவது குத்தகைக்கு விட்டுட்டு போனாங்க இல்லையா ஒரு தோட்டக்காரர், அந்த தோட்டக்காரர் யாரை பிடிச்சி? ஊழியக்காரரை பிடிச்சி. அதுல ஒரு ஊழியக்காரன் என்ன பண்றாங்க? ஃபர்ஸ்ட் அடித்தாங்க. நெக்ஸ்ட் அடுத்தவன் என்ன பண்ணாங்க? கொலை செய்து. அடுத்து இன்னொருவன் என்ன பண்றாங்க? கல் எறிந்து கொன்றார்கள். ஓகேவா? ஃபர்ஸ்ட் அடித்து கொலை செய்து கல்லெறிந்து கொன்றாங்க. நாற்பத்தி எட்டாவது கேள்வி, மீண்டும் யாருக்கும் அப்படியே செய்தான். முந்தினவர்களிலும் அதிகமான வேறே ஊழியக்காரருக்கும் எப்படிதான் செய்தான்? அப்படியே செய்தான். அதாவது அடிக்கிறான், கொலை செய்யறான், கல்லெறிந்து கொல்றான். ஓகேவா? நாற்பத்தி ஒன்பது, கடைசியில் தன் குமாரனுக்கு அஞ்சுவார்கள் என்று அந்த குமாரனை அனுப்பினான். யாரிடத்தில் அனுப்பினான்? தோட்டக்காரரிடத்தில். யார் அனுப்பினா? அந்த ஒரு மனுஷன். கடைசியில யார் அனுப்புனான்? தன்னுடைய குமாரனை. தன்னுடைய குமாரனுக்கு டேஸ் என்று நினைச்சு குமாரன் அனுப்புனா அஞ்சுவார்கள் என்று. ஆனா அஞ்சுனாங்களா? ஐம்பதாவது கேள்வி, இவன் சுதந்திரவாளி. யார் யாரிடம்? தோட்டக்காரர் குமாரனை கண்டு ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டது. சரியா? இவன் சுதந்திரவாளி என்னது? தோட்டக்காரர் குமாரனை கண்டு ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டது. அடுத்தது, இவனை கொன்று இவன் சுதந்திரத்தை கட்டிக்கொள்வோம் வாருங்கள். அந்த தோட்டக்காரர் குமாரனை கண்டு ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டது. ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி, யாரை பிடித்து திராட்சை தோட்டத்துக்கு புறம்பே தள்ளி கொலை செய்தார்கள்? குமாரனை. யாரை பிடித்து? குமாரனை பிடித்து எதற்கு புறம்பே தள்ளி? திராட்சை தோட்டத்துக்கு புறம்பே தள்ளி டேஸ் செய்தார்கள், கொலை செய்தார்கள். ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, அந்த திராட்சை தோட்டத்து எஜமான் தோட்டக்காரரை என்ன செய்தாங்க? ஃபர்ஸ்ட் வந்து கொடியரை கொடுமையாய் அழிப்பான். யார? கொடியரை. எப்படி அழிப்பான்? கொடுமையாய். யாரு? அந்த திராட்சை தோட்டத்து எஜமான். இதுவரை நம்ம பார்த்தோம் ஒரு மனுஷனை பார்த்தோம். இப்ப பாருங்க, திராட்சை தோட்டத்து எஜமான் யார? கொடியரை கொடுமையாய் அழிப்பான். நெக்ஸ்ட், ஏற்ற காலங்களில் அந்த கனிகளை கொடுக்கத்தக்க வேற யார்கிட்ட? தோட்டக்காரரிடத்தில் திராட்சை தோட்டத்தை எப்படி கொடுப்பாங்க? குத்தகையாக கொடுப்பாங்க. இவன் அந்த இதுல இருந்து நீக்கிட்டு கொடுமையாய் அழிச்சு விட்டு ஏற்ற காலங்களில் நமக்கு கனிகளை தரக்கூடிய வேறே தோட்டக்காரரிடத்தில் அந்த திராட்சை தோட்டத்தை குத்தகையாக கொடுப்பான். யாரு? திராட்சை தோட்டத்தை எஜமான். ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, டேஸ் ஆகாதென்று தள்ளின கல்லே டேஸ் தலைக்கல்லாயிற்று. வீடு கட்டுகிறவர்கள். வீடு கட்டுகிறவர்கள் டேஸ் என்று தள்ளின கல்லே, ஆகாதென்று தள்ளின கல்லே எதற்கு? மூலைக்கு என்ன ஆயிற்று? தலைக்கல் ஆயிற்று. அது யாரால் ஆனது? கர்த்தரால் ஆனது. அப்ப வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல் மூலைக்கு தலைக்கல்லானது. அது யாரால் ஆனது? கர்த்தரால் ஆனது. ஐம்பத்தி நான்காவது கேள்வி, நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது என வேதத்தில் வாசிப்பது எதை? வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல் அந்த மூலைக்கே தலைக்கல்லானதுதான் கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது. எதற்கு ஆச்சரியமாய் இருக்கிறதா? கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது. ஏன்னா நம்ம எங்க வாசிக்கிறோம்? வேதத்தில் வாசிக்கிறோம். சரியா? ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, தேவனுடைய ராஜ்யம் உங்களிலிருந்து நீக்கப்பட்டு அதற்கேற்ற டேஸ் தருகிற டேஸ் கொடுக்கப்படும். தேவனுடைய ராஜ்யம் உங்களிலிருந்து நீக்கப்பட்டு அதற்கேற்ற எதை தருகிற? கனிகளை தருகிற யாருக்கு? ஜனங்களுக்கு கொடுக்கப்படும். எது? தேவனுடைய ராஜ்யம். ஐம்பத்தி ஆறு, கல்லின் மேல் விழுகிறவன் டேஸ் போவான், நொறுங்கி போவான். அந்த மூளைக்கு தலைக்கல்லான கல் இருக்கு இல்லையா, அந்த கல்லின் மேல் விழுகிறவன் என்ன ஆவானா? நொறுங்கி போவான். அந்த கல் எவன் மேல் விழுமோ அவனை என்ன பண்ணும்? நசுக்கி போடும். சரியா? கல்லின் மேல் விழுகிறவன் தான் நொறுங்கி போவான். கல் யாருக்கு மேல விழுமோ அது நசுக்கி போடும். சரியா? ஐம்பத்தி எட்டு, உவமைகளை தங்களை குறித்து சொல்லுகிறார் என்று அறிந்து இயேசுவை பிடிக்க வகை தேடியவர்கள் யார்? பிரதான ஆசாரியரும் பரிசேயரும். இவ்வளவு நாளும் நம்ம பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும் பார்த்திருப்போம். ஆனா உவமைகளை எதை? உவமைகளை தங்களை குறித்து தான் சொல்லுகிறார் என்று அறிந்து யார? இயேசுவை பிடிக்க வகை தேடியவர்கள் யாருன்னா பிரதான ஆசாரியரும் பரிசேயரும். ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, ஜனங்கள் இயேசுவை தீர்க்கதரிசி என்று எண்ணினபடினால் ஜனங்களுக்கு பயந்திருந்தவர்கள் யார்? பிரதான ஆசாரியரும் பரிசேயரும். ஸோ இயேசுவை பிடிக்க வகை தேடினாங்க. ஆனாலும் யார் இயேசுவை தீர்க்கதரிசி என்று நினைச்சிருந்தாங்க? ஜனங்கள். ஜனங்கள் இயேசுவை டேஸ் என்று எண்ணாங்க, தீர்க்கதரிசி என்று எண்ணினபடினால யாருக்கு அவங்க பயந்திருந்தாங்க? ஜனங்களுக்கு பயந்திருந்தாங்க. யாரு? பிரதான ஆசாரியரும் பரிசேயரும். ஸோ இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் முடிஞ்சாச்சு. ஸோ அரவுண்ட் அறுபது கேள்விகள் மாதிரி வருது. ஒரு நாளைக்கு நீங்கள் பத்து கேள்விகள் வீதம் படித்தாதான் இந்த ஆறு நாளில் அறுபது கேள்விகளும் படித்து முடிக்க முடியும். ஸோ நல்லபடியாக இதுவரை ரிவிஷ் அந்த படிச்சுட்டு வரீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நல்லபடியாக படிங்க. All the best.